அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருப்பத்தூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகள் வெற்றி யாருக்கு? வேலூர் மாவட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மூன்று மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் என்று. திருப்பத்தூர் மாவட்டம் நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டது. குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் மட்டும் சுமார் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மக்கள் வசித்து வருகிறார்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நான்கு நகராட்சிகள், மூன்று பேரூராட்சிகள், நான்கு தாலுகாக்கள், ஆறு ஊராட்சி ஒன்றியங்கள், இருநூத்தி எட்டு ஊராட்சிகள், நூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிராமங்கள் நிறைந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் கிராமப்புறம் நிறைந்த மாவட்டம். அதே சமயத்தில் ஜோலார்பேட்டை, ஆம்பூர் போன்ற பகுதிகள் தொழில் வளம் மிக்க பகுதிகளாக இருந்து வருகிறது. இருப்பினும் கூட திருப்பத்தூர் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டமாகவே இருந்து வருகிறது. ஏலகிரி இங்கு சுற்றுலா தலமாக விளங்குகிறது. மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் பெங்களூர் மற்றும் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளதால் ஓரளவிற்கு எதிர்காலத்தில் வளர்ச்சி வரும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இங்கு அதிக தொழிற்பேட்டைகள் வளர்ந்த வண்ணம் இருக்கிறது. இருப்பினும் கூட இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலர் தொழிலுக்காக பெங்களூர் செல்ல வேண்டிய நிலையில்தான் இன்றளவும் இருந்து வருகிறார்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை என்ற நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கைப்பற்றி வைத்துள்ளது. ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. இதேபோன்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் எண்பத்தி ஏழு சதவீத இந்துக்களும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இஸ்லாமியர்களும் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத கிறிஸ்துவர்களும் வாழ்ந்து வருகிறார்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பதிமூணு புள்ளி ஐந்து சதவீத பட்டியலின மக்களும் ஒரு சதவீத மலைவாழ் மக்களும் வசித்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமான மக்கள் வன்னியர்கள் வசித்து வருகிறார்கள். இதேபோன்று இஸ்லாமியர்கள் பத்து சதவீதம் பேர் வசித்து வருகிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பது வன்னியர்கள், பட்டியலின மக்கள் மற்றும் இஸ்லாமியர்களே. இவர்களைத் தொடர்ந்து முதலியார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், கோணார்களும் கணிசமாக வசித்து வருகிறார்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளை பற்றி நாம் காணலாம். முதலாவது தொகுதியாக ஆம்பூர் தொகுதியை காண்போம். ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி ஆ சே விஸ்வநாதன் திமுகவின் சார்பில் தொண்ணூறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை ஐம்பது புள்ளி எட்டு ஆறு சதவீதத்தோடு பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் நஜர் முகமது அவர்கள் போட்டியிட்டு எழுபதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளை முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஒன்பது சதவீதத்தோடு பெற்று தோல்வி அடைந்திருந்தார். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி திரு ஆ நல்லத்தம்பி திமுகவின் சார்பில் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் டி கே ராஜா அவர்கள் போட்டியிட்டு அறுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார்.
வாணியம்பாடி சட்டப்பேரவை தொகுதி ஜி செந்தில்குமார் அதிமுகவின் சார்பில் எண்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து ஐயுஎம்எல் கட்சியின் சார்பில் முகமது நயீம் அவர்கள் போட்டியிட்டு எண்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி பதினான்கு வாக்குகளை நாற்பத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதத்தோடு பெற்று தோல்வி அடைந்திருந்தார்கள். ஜோலார்பேட்டை சட்டப்பேரவை தொகுதி திமுகவின் சார்பில் கா தேவராசு அவர்கள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு வாக்குகளை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஏழு சதவீதத்தோடு பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே சி வீரமணி அவர்கள் எண்பத்தி எட்டாயிரத்தி
முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளை.
நாற்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதத்தோடு பெற்று தோல்வி அடைந்திருந்தார். கே சி வீரமணி அவர்கள் ஆயிரத்தி தொண்ணூத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக வெற்றி பெற்று தன்வசம் வைத்துள்ளது. ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. வரும் தேர்தலில் திமுக வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் அதிமுகவின் வெற்றிக்கு மிகப்பெரிய பாதகமாகத்தான் முடியும். ஏனெனில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறுபான்மையினரும் பட்டியலின மக்களும் கணிசமாக வசித்து வருகிறார்கள். தற்பொழுது அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படும். மேலும் தமிழக வெற்றிக் கழகமும் இங்கு கணிசமான வாக்குகளை பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அப்படி பார்க்கும் பொழுது இரு கட்சிகளுக்கும் வாக்கு சதவீதம் குறையும். அதே சமயத்தில் திமுக இங்கு அதிக அளவிற்கு வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. நன்றி.